அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருப்பாடல் நூற்றி ஏழு ஏழு. குடியிருக்கும் நகரை அவர்கள் அடையச் செய்தார். தெய்வமே, நீர் உமது சொந்த இனமான தேர்ந்தெடுத்த மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து கானான் நாட்டுக்கு அழைத்துச் செல்லும் பொழுது பகலிலே மேகத்தூண், இரவிலே நெருப்புத்தூண், செங்கடல் இரண்டு பாகமாக பிரித்தல், உணவு, காடை, தண்ணீர், எதிரிகளை வெற்றி கொள்ளுதல், வாழ்வை நெறிப்படுத்த பத்து கட்டளைகள் என உம் ஜனத்தை பத்திரமாய் நீர் அமைத்திருக்கும் நகருக்கிட்டுச் சென்றீர். ஆண்டவரே, இன்று உலகில் எத்தனையோ நாடுகளில் போர்களாலும் தீவிரவாத வன்முறைகளாலும் பசி பட்டினியாலும் வேலைவாய்ப்பு வேண்டியும் பொருளாதார நெருக்கடியினாலும் தங்கள் சொந்த வீடு, ஊர் இவற்றை விட்டுவிட்டு புலம் பெயர்ந்தோராய் அறியாத ஊரில், அறியாத மக்கள் நடுவில், அறியாத மொழி பழக்க வழக்கங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தங்கள் நாடு இருக்கும் திசையை நோக்கி, தங்கள் ஊர் இருக்கும் இடத்தை நோக்கி கண்களில் கண்ணீர் மல்க, எப்பொழுது அங்கு போகப் போகிறோம், என் தேசத்தை எப்பொழுது காணப்போகிறோம் என்று பெருமூச்சு விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் அனைவரின் வாழ்வாதாரத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். வடநாட்டில் இருந்து இங்கு வந்து பணி செய்யும் அனைத்து அனைவருக்காக ஜெபிக்கிறோம். அவர்களின் குடும்பம், குழந்தைகளை ஆசீர்வதியும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.